Hi friends, welcome to cook with Bhuvanasri. இன்றைக்கி நம்ம வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேனலில் வந்து ஒரு ட்ராவல் பிளாக் தான் பார்க்க போகிறோம். நாங்கள் எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா செல்வி அக்கா வீட்டு கிரகப்பிரவேச ஃபங்க்ஷனுக்கு போயிருந்தோம். அந்த பிளாக் தான் நான் வந்து இன்றைக்கி உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஃபங்க்ஷன் முடிஞ்சு தான் நாங்கள் வந்து அவங்க வீட்டுக்கு போயிருந்தோம். செல்வி அக்கா யாருன்னு சொல்லி நான் இந்த வீடியோவில் சொல்கிறேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி செலக்ட் ஆல் கொடுங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நம்ம ஃபங்க்ஷனுக்கு போகிறதுனால வந்து கிஃப்ட்டு வாங்கிட்டு போகலான்னு சொல்லி டிசைட் பண்ணியிருந்தோம். வெள்ளியில் வந்து காமாட்சி அம்மா விளக்கு அந்த மாதிரி வாங்கி கொடுக்கலான்னு சொல்லிட்டு அன்றைக்கி ஃப்ரைடே தான் நாங்கள் திடீர்னு போகலான்னு டிசைட் பண்ணதுனால வந்து நம்ம எம்ஆர் ஜுவல்லரி ஷாப் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரைடே லீவு. அதனால் வந்து கணேஷ் நகரில் புதுசாக ஒரு ஸ்ரீராம் ஒரு ஜுவல்லரி ஷாப் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. சரி அங்கே போய் பார்ப்போம் கலெக்ஷன்ஸ்லாம் எப்படி இருக்குன்னு பார்த்தா நல்லா சூப்பராகவே இருந்தது. நிறைய கலெக்ஷன் வச்சுருந்தாங்க. காமாட்சி அம்மா விளக்குலேயே நிறைய வெரைட்டி வச்சுருந்தாங்க. அதில் நாங்கள் வந்து பார்த்து வாங்கிட்டு வந்திருந்தோம். கலெக்ஷன்ஸ்லாம் சூப்பராக இருந்தது. வாங்கிட்டு அங்கேயே வந்து நாங்கள் கிஃப்டெல்லாம் பேக் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டோம். அதுக்கப்புறம் அவங்களுக்கு தேவையான ஸ்வீட்ஸு, பழம் அதெல்லாமே வாங்கிட்டு வந்துட்டோம். மறுநாள் காலையில் வந்து பார்த்திங்கன்னா 7 மணிக்கெலாம் வீட்டிலேருந்து கிளம்பியாச்சு. ஏன்னா வந்து அவங்க வீடு வந்து பார்த்திங்கன்னா செஞ்சிலாம் தாண்டி இருக்குது. ஒரு 3-2 ஹவர்ஸ் ஆகும் அப்படின்னு சொன்னதுனால கொஞ்சம் மார்னிங்கே சீக்கிரமாக கிளம்பிடலாம், குழந்தைங்களாம் கூப்பிட்டு போகிறதுனால அப்படின்னு சொல்லி கிளம்பியாச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம போகிற வழியிலே வந்து டிஃபன் முடிச்சுட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஊரப்பாக்கம் கூடுவாஞ்சேரியெலாம் தாண்டி மறைமலை நகரில் வந்து A to Bயில் வந்து மார்னிங் சாப்பிட்டுடலாம் அப்படின்னு டிசைட் பண்ணியிருந்தோம். ஆமாம், நம்ம வந்து போகிறது வந்து அவங்க வீட்டுக்கு லஞ்சுக்கு தான் போகிற மாதிரி இருக்கும். எப்படியும் ஆஃப்டர்நூன் 11 to 12 ஆகிடும் போகிறதுக்கு. அது வரைக்கும் நம்மளால் பசங்களாம் வச்சுட்டு சாப்பிடாம இருக்க முடியாதுன்னு சொல்லிட்டு சரி நம்ம வழியில் சாப்பிட்டு போயிடலான்னு A to Bயில் தான். அதுவே வந்து ரொம்ப தேடி தேடி நிறுத்தினோம். கடைசியில் இதுக்கு மேலே போனால் நம்மளுக்கு ஹோட்டல் கிடைக்காதுன்னு சொல்லி A to Bயில் நிறுத்தியாச்சு. இங்கே வந்து பார்த்திங்கன்னா பிரிட்ஜெல்லாம் கட்டுறதுனால வந்து பார்த்திங்கன்னா ரோடே ரொம்ப இதுவாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் அன்றைக்கி சண்டே டைம்ன்றதுனால வந்து கொஞ்சம் ரஷ்ஷாக இருந்தது. இடம் வந்து ரொம்ப கிடைக்கவே இல்லை. வெயிட் பண்ணி சாப்பிட்ற மாதிரி தான் இருந்தது. அதுக்கப்புறம் அப்படியே அங்கங்கே டேபிள் கிடச்சிது, அப்படி அப்படியே உட்காந்துட்டோம். பிரணீத் வந்து அவங்க தாத்தா கூடவே இருக்கணும் அப்படின்றது தான் அவனுக்கு வந்து இட்லி ஆர்டர் பண்ணியிருந்தோம். நாங்களாம் வந்து பார்த்திங்கன்னா மினி டிஃபன் ஆர்டர் பண்ணியிருந்தோம். எங்களுக்கு வர லேட் ஆயிடுச்சு.
ஹாய், என்ன நாக்கு காய்ச்சிட்டு இருக்க? மகி ஓகேவா?
ஹாய். எங்க அம்மா கேமராவே அப்படிதான் ஜூம் பண்ணாமலே ஜூம்ல எடுக்கிற மாதிரி இருக்கும்.
அப்புறம் பார்த்திங்கன்னா டிஃபன் வந்துருச்சு. மினி டிஃபனில் வந்து ஆஸ் யூஷுவல் வந்து இட்லி, பொங்கல், பூரி, அதுக்கப்புறம் வந்து மசால் தோசை, அவ்வளோதான் இருந்துச்சு. சாப்பிட்டுட்டே இருக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா அவன் வந்து பிரணீத் அவங்க தாத்தா கிட்ட தான் போய் உட்காந்து சாப்பிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டான். அதுக்கப்புறம் வந்து எங்களுக்கும் டிஃபன் வந்துச்சு. நாங்களும் சாப்பிட்டுட்டு எல்லோரும் ஒரு காஃபி குடிச்சிட்டு கிளம்பிட்டோம். டிஃபன் வந்து கொஞ்சம் மீடியமாக இருந்துச்சு, ரொம்ப ஹெவியாக இல்லாமல். மோகி மோக்ஷிக்கும் வந்து அங்கேயே பால்லாம் கொடுத்துட்டு பேம்பஸ்லாம் மாற்றிட்டு அங்கேருந்து கிளம்பியாச்சு. அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா கிளைமேட் சூப்பராக இருந்தது. அப்படியே மழை பெய்கிற மாதிரியே அந்த அளவுக்கு சூப்பராக இருந்துச்சு. அப்படியே வந்து ஒன்று ஒன்றா பார்த்துக்கிட்டே அப்படியே போயிட்டு பேசிகிட்டே ஜாலியாக கிளம்பிட்டோம். செல்வி அக்கா யாருன்னு பார்த்தீங்கன்னா வந்து நம்ம கோட்டு வீட்டில் வந்து அவங்க வாடகை இருக்காங்க. வாடகை இருக்கிறது மட்டும் இல்லாமல் அவங்க வந்து நம்ம ஃபேமிலி எல்லாருக்குமே ரொம்ப க்ளோஸு. நம்ம வீட்டுக்கெலாம் வருவாங்க. அதே மாதிரி அவங்க ஊர்லேருந்து வரும்போது வேர்க்கடலை அந்த மாதிரிலாம் எடுத்துகிட்டு வந்து கொடுப்பாங்க. எப்போவுமே வந்து விவசாயம் பண்ணி எடுத்துகிட்டு வந்து கொடுக்கும்போது அது ரொம்ப ஒரு இதுவாக இருக்கும் பார்த்தீங்களா. அந்த மாதிரிலாம் வந்து ரொம்ப கேரிங்காக. அது மட்டும் இல்லாமல் அவங்க பற்றியா மோகி வந்து அவங்க பேரன் பேரன்னு சொல்லிட்டு அவ்வளோ பாசமாக இருப்பாங்க அவன் மேலே. மோகி வந்து சின்ன வயசில் இங்கேருந்து போயிட்டு இருக்கும்போது பாதி நேரம் அவங்க வீட்டில் தான் இருப்பான். மோகித் வந்து அவங்களுக்கு அவ்வளோ பிடிக்கும், அவ்வளோ நல்லா பார்த்துப்பாங்க. எங்களுக்கு வந்து இங்கே நாங்கள் எப்படி பார்த்துக்கிறோமோ அதே மாதிரி மோகி அவங்க பார்த்துப்பாங்கன்னு எங்களுக்கு ஒரு இது. நாங்கள் கோட்டி கூட ரெண்டு பேரையும் பார்த்துக்க முடியாதனால அவங்கக்கிட்ட மோகியை கொடுத்துருவா. மோகி அவங்களுக்கு ரொம்ப க்ளோஸு. ஃபங்க்ஷனுக்கு நீங்கள் யாரோ வரீங்களோ இல்லையோ, மோகி கண்டிப்பாக எங்கள் வீட்டுக்கு வரணும் அப்படின்னு அவங்க வந்து ஃபஸ்ட்டே வந்து ஸ்ட்ரிக்டாக சொல்லிட்டாங்க. அவங்க பேரன் எங்கள் வீட்டுக்கு வந்து அவன் காலடி வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்காகவே கூட நாங்கள் போன மாதிரி. அது மட்டும் இல்லாமல் அவங்க பொண்ணு குழலியும் வந்து பார்த்திங்கன்னா மோகித் மேலே அவ்வளோ ஒரு பாசமாக இருப்பாங்க. நம்ம சொந்தக்காரங்க கூட அந்த மாதிரி இருக்க மாட்டாங்க. ஆயா அத்தை அப்படின்ற மாதிரி அவ்வளோ கேரிங்காக வந்து அவனை நல்லா பார்த்துப்பாங்க. அதுலேருந்து வந்து பார்த்திங்கன்னா அவங்களும் எங்களுக்கு கொஞ்சம் க்ளோஸ் ஆகிட்டாங்க. அதுக்கப்புறம் பாப்பாவுக்கு உடம்புலாம் சரியில்லைனா வந்துலாம் பார்த்துட்டு போனாங்க. ஒரு 2-3 வாட்டி எங்கள் வீட்டுக்கு வந்திருக்காங்க. அப்பவும் வந்து நாங்களும் க்ளோஸ் ஆகிட்டோம் அவங்க கூட. மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா அப்பாவோட ஃப்ரெண்டு தான் செல்வி அக்காவோட ஹஸ்பண்ட். அவங்க வந்து எம்டிசியில் டிரைவராக இருக்கும்போதுலேருந்தே அப்பாவுக்கு ஒரு 10 இயர்ஸ்க்கு மேலேயே அவங்களுக்கு தெரியும். அதுக்கப்புறம் வந்து ஓ நீங்கள் இங்கே இருக்கீங்களா அப்படின்ற மாதிரி அதில் வந்து கொஞ்சம் க்ளோஸ் ஆகிட்டோம். நம்ம வந்து போகிற வியூ பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. மழைலாம் பெஞ்சு அப்போ பாலாற்றுல பார்த்திங்கன்னா அவ்வளோ தண்ணி. இது வரைக்கும் பாலாற்றுல தண்ணியை நான் பார்த்ததில்ல. மழை பெஞ்சு பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஓரளவுக்கு நல்லா தண்ணி போயிட்டு இருந்துச்சு. இந்த பாலாற்றுல வந்து சின்ன வயசில் வந்து நான் தண்ணி போய் பார்த்துருக்கேன்.
அதெல்லாம் வந்து அழகாக ஜாலியாக வீடியோ எடுத்துக்கிட்டு அப்படியே பேசிகிட்டே போயிட்டுருந்தோம். ஒரு சோகமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து செல்வி அக்காவோட ஹஸ்பண்ட் அவர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி வந்து அவர் டியூட்டியில் இருக்கும்போதே வந்து ஹார்ட் அட்டாக்ல இறந்துட்டார். அது எல்லாருக்குமே ரொம்ப தாங்க முடியாத ஒரு வருத்தம் தான். கடவுள் வந்து எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம விஷயம் மட்டும் இல்லாமல் எல்லா விஷயத்துலையுமே நல்லவங்களை மட்டும்தான் சோதிக்கிறாரு. நான் நிறைய இதில் பார்த்துட்டேன். இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா நிறைய கெட்ட எண்ணம், அடுத்தவங்களை ஏமாற்றணுன்ற இதெல்லாம் வச்சுருக்கவங்கெல்லாம் வந்து வாழ்க்கையில் நல்லா தான் இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் நல்லது தான் நடக்குது. நம்மள மாதிரி ஆளுங்கெல்லாம் வந்து அடுத்தவங்க நல்லா இருந்தாலும் சந்தோஷப்படுறவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கடவுள் வந்து சோதனை மேலே சோதனை தான் கொடுக்குறாரு. கடவுளுமே வந்து பார்த்திங்கன்னா நிறைய விஷயத்தில் பார்ஷாலிட்டி பார்த்து தான் வந்து பண்ணுறாரு. சில நேரத்தில் வந்து இதெல்லாம் நினைக்கும் போது பார்த்திங்கன்னா மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அவங்க பொண்ணு அவங்க பையன்லாம் பார்க்கும்போது வந்து ஒரு நேரம் வந்து நம்மளுக்கு அந்த மாதிரி ஃபீலிங்காக இருக்கும். பட் ஆனால் நம்ம வந்து அதை கடந்து வர்றோம் லைஃப்பில். இருந்தாலும் ஒரு ஆள் இல்லைன்னும் போது அது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஏன்னா அந்த வலி வேதனைலாம் நானும் அனுபவிச்சிருக்கேன். எனக்கு அதை பற்றி ஃபீலிங்ஸ் இருக்குது. அதனால தான் வந்து நான் இதை உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். எல்லாமே கடந்து வந்து தான் போல்டாக ஒரு லேடியாக நின்று அந்த அக்கா வந்து நிறைய விஷயம் பண்ணியிருக்காங்க. வீடு கட்டுறதெல்லாம் வந்து ஒரு சாதாரண விஷயமும் இல்லை. இந்த அளவுக்கு வந்து பண்ணியிருக்காங்கன்னும் போது இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல பெருமையான விஷயந்தான். ஆனால் நானுமே நினைப்பேன் அவங்கள மாதிரி நம்ம போல்டாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. என்னோடய லைஃப்பில் அந்த அக்காவும் பார்த்திங்கன்னா ஒரு இன்ஸ்பிரேஷன் ஆனவங்க தான்.
அவங்கெல்லாம் வீடு கட்டிக்கிறவங்களாம் பயத்துல தான் இருப்பாங்க.
இதெல்லாம் தெரியாது. இப்போ திருவண்ணாமலையில் தான் இப்போ தெரிஞ்சுது.
ஏன் தெரியாது, இதெல்லாம் கூட தான் அப்படியே ஒட்டின மாதிரி இருக்குது, ஒட்டி வைக்கிற மாதிரி இருக்குது.
ஒட்டின மாதிரி தான் இதெல்லாம் எப்படிமா ரெடி ஆயிருக்கு?
பார்த்தாலே பயமா இருக்கு.
பயமா தாண்டி இருக்கு. திருவண்ணாமலையில அந்த உருண்டு வந்த ஒரு பாறைய 35 டன்
எல்லாமே இந்த பாரு, இதெல்லாம் சரியிற மாதிரி தான் இருக்கு.
40 டன்னு 35 டன்னு
இதெல்லாம் கண்டிப்பா சரியும். எப்படி இருக்கு பாரு, கல்லு கொட்டி வச்சுக்கிறாங்க.
38 டன் என்னமோ சொன்னாங்க. அந்த ஒரே ஒரு பாறை.
இல்ல கல்லுங்கெல்லாம் கொட்டி வச்சுக்கிற மாதிரி இருக்குது.
ஐயோ, இவ்வளவு தூரம் கிட்டே இருக்கு.
கிட்டே இருக்குது வீடு. இவ்வளவு பயமான்னு பாத்தீங்கன்னா
குடுகுடுன்னு ஓடி வந்துச்சுன்னா என்ன, யாரும் ஒண்ணும் பண்ண முடியாது.
அப்படியே கல்லுங்க ஒட்டி வச்சுக்கிற மாதிரி தான் இருக்குது.
இதெல்லாம் தானா உருவாயிருக்குமாமா?
ஆமா, தானே உருவானது தான். அது பாரு,
இதெல்லாம்
அம்மா, இதெல்லாம் வந்து இந்த கல்லெல்லாம் எப்படி உருவாகும்னா, மலையில மொத்தம் அடிச்சு இந்த வாழ்க்கை நாப்பெல்லாம் இதுவாகும்ல.
கோட்டை செஞ்சு கோட்டை மலை மேல கோட்டை இது. எதிர இருக்கிறதுல அது மலை கல் இல்லை, அது கோட்டை.
ஐயோ,
அது
அதுலயே கோட்டை கட்டியிருக்கான் போல இருக்கு.
கம்பாடி.
இன்னும் எவ்வளவு நேரம் இருக்கு?
அவ்வளோதான், நம்ம செல்வி அக்கா வீட்டுக்கு வந்து ரீச் ஆகிட்டோம். ஆல்ரெடி வந்து ஃபங்க்ஷன் 2 நாள் முன்னாடியே முடிஞ்சிருச்சு. நம்ம தான் வந்து 2 நாள் லேட்டாக போயிருக்கோம். ஃபங்க்ஷன் முடிஞ்சோம். அப்படியே வந்து நிறைய கெஸ்ட்லாம் அவங்க வீட்டுக்கு வந்துட்டு போயிட்டு இருந்தாங்க. அதில் நாங்களும் ஒரு கெஸ்ட்டு. அப்புறம் வந்து நம்ம எடுத்துகிட்டு போனதெல்லாம் வந்து அம்மா வந்து ஒரு தட்டில் வச்சு கொடுத்துட்டாங்க கிஃப்ட்டு. அப்புறம் அவங்க வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் போகிறதுக்குள்ளே சமையல்லாம் முடிச்சு வச்சுட்டாங்க. வடை மட்டும் அப்போ தான் வடைக்கு ரெடி பண்ணியிருந்தாங்க. சரி நாங்கள் சுடுறோன்னு சொல்லிட்டு வெளியே அடுப்பெல்லாம் வச்சு ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க. நான், அம்மா, ஸ்ரீஜா எல்லோரும் சேர்ந்து உட்காந்து வடை சுட்டோம். மசால் வடை தான். அப்படியே வந்து எல்லோரும் சுட சுட சூடாக சாப்பிட்டுட்டே பேசிகிட்டு இருந்தாங்க. ஆஃப்டர்நூன் வந்து பார்த்திங்கன்னா நம்ம லஞ்செல்லாம் முடிச்சுட்டு மோகி மோக்ஷிக்கு சாப்பாடெலாம் ஊட்டிட்டு அவங்கள தூங்க வச்சுட்டு அவங்க வீட்டுக்கு புது வீட்டுக்கு பேக் சைடில் வந்து பார்த்திங்கன்னா கழனி தான். கழனியில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய வேர்க்கடலை செடிலாம் போட்டிருந்தாங்க. சரி அதே மாதிரி போயிட்டு பழைய வீடையும் போய் பார்த்துட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான், அம்மா, ஸ்ரீஜா, கோட்டி, அக்கா எல்லாரும் சேர்ந்து போயிட்டு இருந்தோம். போகிற வழியில் வந்து பார்த்திங்கன்னா கிணறு வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ ஃபுல்லாக தண்ணி சூப்பராக இருந்துச்சு.
தெரியும் தெரியும்.
அப்போ தான் வந்து மழை வேறு பெஞ்சதுனால வந்து கிணறு ஃபுல்லாக தண்ணி. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அங்கே வந்து ஒரு மாமரம் வந்து இருந்தது. அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 100 வருஷத்துக்கு மேலே பழமையான மரம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அவ்வளோ காய் காய்க்குங்க அதில். நம்ம போகும்போது பார்த்திங்கன்னா அப்போ மாங்காய் சீசன் இல்லை. அப்படியும் வந்து பார்த்திங்கன்னா 1 2 பிஞ்சு இருந்தது. நாங்கள் வந்து கீழேருந்தே கல் எடுத்து அடித்து கீழே கொட்டுச்சு. அதை எடுத்து டேஸ்ட் பண்ணி பார்த்துருந்தோம். அதுக்கப்புறம் அவங்க வீட்டுக்குள்ளே போய் பார்த்துட்டு அப்படியே உட்காந்து பேசிகிட்டு இருந்தோம்.
இந்த இப்படி ஜாமான் எல்லாம் இதெல்லாம் விழுகிற மாதிரிலாம் போனாங்க.
கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துட்டு போயிட்டு எல்லாத்தையும் கவுத்து இங்கே ஆமாம், அந்த கிச்சன் இங்கே
எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா இருக்காங்களா?
ஆமா, இது இப்ப நம்ம அங்கிருந்து கொஞ்சம் இங்கிருந்து கொஞ்சம் அங்க வந்ததுனால
இருக்கிறது.
இந்த வீட்டுல இருந்துக்கிறது கஷ்டம்தான். 2 பேர் 3 பேர் வந்தா.
இந்தாண்ட வரமாட்டாங்க அந்த ஃபேமிலி.
ஓஹோ.
எங்களுக்கு அதிகமா குளிர் மழை வந்தா தான் நாங்க உள்ள வருவோம். எந்த ஃபேமிலியா இருந்தாலும் எல்லாம் வெளியே தான்.
ஆமாம், வெளியே நல்லா நல்லா காற்று.
வெளியே நல்லா இருக்கு.
வெளியே நல்லா தார் பை போட்டுட்டு எப்போ
ம்.
கேள்விங்களா?
வீட்டில் தானா?
எடுத்துன்னு வந்தேன் இங்கதான் வச்சது. அதை
ம் ம்.
நல்லாவே கோழி வந்துட்டா.
பிள்ளைக்கு இந்த வீட்டை வரத்து வர மனசு இல்லைம்மா.
சொன்னா நல்லா இருக்கும்க்கா.
ஆனா இது க்ளீன் பண்ணி நல்லா இப்போ 4 நாளா இவ்வளோ கழிச்சல் இருக்குது. இல்லைன்னா நல்லா சுத்தமா சுத்தமா கழுவிட்டு
ஆமாம், குழம்புனா நல்லா சுத்தமாக பண்ணி நல்லா நல்லா தான் இருக்கும். நல்லா ஒரு கட்டில் கிட்டு கூட வெளியே போட்டு கூட காற்றோட்டமாக.
நல்லா கட்டில் போட்டு
உள்ள விட வெளியே நல்லா ஜாலியா இருக்கலாம் போல இருக்கு.
வெளியே நல்லா இருக்கும்.
நல்லா பார்த்துக்கிட்டு
பார்த்து ஆமாம்.
அந்த மலையை எடுத்துக்கோ சிஜா, அந்த மலையை எடுத்துக்கோ, அழகா இருக்கும்.
ம்.
அந்த மலை
அங்கேருந்து பார்த்திங்கன்னா அழகாக வந்து ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு ஃபோட்டோஸ் எடுக்கிறதுக்கு நல்லா சூப்பராக இருந்துச்சு. ஒரு சின்ன சின்ன கிளிப்பிங்ஸ் ஃபோட்டோ எடுத்துகிட்டு நாங்கள் வந்துட்டோம்.
நல்லா ஆஞ்சிட்டு நல்லா எண்ணெய் நிறைய ஊற்றி வதக்க கார குழம்பு வைக்கணும்.
அக்கா பூச்சி கீச்சி என்ன கிடக்குது. நீ வதக்கி வதக்கி சாப்பிட்றதுக்கு தோசையில அரைச்சி ஊத்திட்டேன்னு வச்சுக்கோயேன்.
இன்னும் நல்லாயிருக்கும். பூ வரையும் எடுத்துக்கிட்டு
நிறைய கீரை போட்டு கொஞ்சமா மாவு போட்டு சாப்பிட்ற ரெண்டு தோசை சாப்பிட்டுக்கோ. அக்கா போதும், இறங்குக்கா.
டேய் எங்கடி அது சும்மா ஜம்மா கூட இல்லாத போகுது.
Ready ready hi.
அவனும் தெரிஞ்ச இடம் மாதிரி ஓடுறான் என்னமோ பைத்தியக்காரன்.
முன்னாடி படிக்கட்டு வச்சாதான் இறங்கி ஏற முடியும் போல இருக்குது.
அதெல்லாம் கேப் விட்டுக்கிறேன், ஏன் நீ வைக்கிறதுக்கு?
அதான்
ஆமாம், அதுதான் வைக்கணும்.
கேப் ரொம்ப.
பரவாயில்ல, அவ்வளோ ஹைட்டு கட்டி வச்சுருங்க எல்லாம் ஒன்றும் தண்ணி ஊற்றாம.
ஏய் ஃபோனை தள்ளி விட்றாத ஸ்ரீஜா.
அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அங்கேருந்து ஈவினிங் கிளம்பிட்டோம் ஒரு 6 மணிக்கு. அங்கே வந்து மேல்மலையனூர் கோயில் வந்து பக்கத்தில் தான், ஒரு 2 ஸ்டாப்பிங் சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் ஈவினிங் வந்து நம்ம அங்கே போயிட்டு சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு வீட்டுக்கு போயிடலான்னு சொல்லி பிளான் பண்ணியிருந்தோம். ஃபர்ஸ்ட் டைம் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் மேல்மலையனூர் கோயிலுக்கு போயிருந்தோம். தம்பி வந்து அப்போது மாலை போட்டிருந்தால அவன் எங்கள் கூட வரல. எப்போவுமே மேல்மலையனூர் சாமி கும்பிட்டுட்டு வீட்டுக்கு போகும்போது கருவாடு வாங்கிட்டு போகணுன்னு சொல்லியிருந்தாங்க. நாங்கள் வந்து வீட்டில் சாமி மாலை போட்டிருக்கிறதுனால கருவாடுலாம் வாங்கலை. ஜஸ்ட்டு சாமி மட்டும் பார்த்துட்டு ஒரு அர்ச்சனை பண்ணிவிட்டு அங்கே இருந்துட்டு வந்துட்டு கொஞ்சம் ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு கிளம்பிட்டோம். அதுவுமே வந்து வீட்டுக்கு வரத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா நைட்டு 10 மணிக்கு மேலே ஆயிடுச்சு. சரி வீட்டுக்கிட்ட வந்துட்டு மடிப்பாக்கத்தில் ஆனந்தால போயிட்டு டிஃபன் மட்டும் சாப்பிட்டுட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா நம்ம அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்து டிஃபன் செஞ்சு சாப்பிட்னா ரொம்ப லேட் ஆகிடும். சாப்பிட்டு வந்துட்டோம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த பிளாக் இதோட முடியுது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.